சந்திரனும் சூரியனும் எதிர்த்து பார்க்கும், அது பிரகாசமாக இருக்கும். பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க பிரைட்னஸாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே பிரைட்டாக இருக்கும். அவங்கள பார்த்தா 10 பேருக்கு தெரியும். பல பேர் அவரை பற்றி கேட்டால் கேள்விப்பட்டவங்களா இருப்பாங்கலாம் சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி யோகம் கிடைப்பது ஒரு சிறப்பு தான். இந்த சூரியனும் சந்திரனும் மறையாமல் இருப்பது அதை விட சிறப்பு. எவ்வளவு பிரச்சனைகள் நம்மளை தொற்றிக் கொண்டாலும், எவ்வளவு துயரங்கள் நம்மளை துரத்தினாலும், எவ்வளவு உறவுகள் நம்மை வெறுத்தாலும், நான் இப்படித்தான் வாழப்போகிறேன், இதுதான் எனது வாழ்க்கை என்ற முடிவை உங்க கையில வச்சுக்கோங்க சார். நம்ம சொல்லுவோம், இந்த உலகத்தினுடைய பூமத்திய ரேகையே சிதம்பரம் சிவனுடைய அந்த பெருவிரல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவருடைய பெருவிரல்ல தான் இந்த உலகத்தினுடைய பூமத்திய ரேகை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் நம்முடைய கையில தான் சார் இருக்கு. இதை இந்த உலகம் தீர்மானிக்கட்டும், நம் உறவுகள் தீர்மானிக்கட்டும், அது ஒரு பக்கம் தீர்மானிச்சுட்டு போட்டோம். அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் என்ன தீர்மானிக்கிறோம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவா மக நட்சத்திரம், கடுமையான மன உளைச்சல், வேலை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலையும் மன உளைச்சலில் இருந்து வெளியே வரக்கூடிய ஆலோசனையும் தர வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்டிருக்காரு ராமமூர்த்தி ஐயா. <laughs> நீங்க இனிவரும் காலமாவது எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. ராமமூர்த்தி ஐயா, மகம் சிகத்தையாளும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மக நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்க. தான் எதை சொன்னாலும் தான் சொல்வதுதான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றவங்க. மற்றவருடைய பேச்சையோ செயல்பாடையோ திட்டத்தையோ ஏற்றுக்கொள்ள மனசு ஒத்துக்காது. ஆனால் இந்த உலகத்துல உங்கள்கிட்ட என்ன வேணாலும் வாங்கிட்டு போறதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்க. உங்களுக்கு உதவி பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. எப்போதுமே நீங்க கொஞ்சம் துணிவாகவும் பலமாகவும் இருக்கணும். ரெண்டாவது நம்மளை புகழ்ந்து பேசிட்டா இருக்கிறத அள்ளி கொடுத்துட்றதும், நம்மளை மதிக்காம போற மாதிரி தெரிஞ்சா அவங்கள ஏளனமாக நினைக்கிறதும் ரொம்ப ரொம்ப தப்பு. அது நமக்கு வரும், அந்த மனசளவில் வரும். ஆனால் இப்போ உங்களோட விஷயம் என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம சனி ஓடுது. அப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்திடுவாங்க. நிறைய யூடியூப் சேனல்ல பேசுகிறாங்க, பயமாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டம் நம்மை பயமுறுத்துமோ, பெரிய பிரச்சனையை கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. பயப்படாதீங்க. 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வேறு விதமாக போகிறது. ஏன்னா இந்த மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் மனசில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும், மனசை கிளறிக்கிட்டே இருக்கும், மன அழுத்தங்கள், மனப்பாரங்கள் நம்மளை அப்படியே கட்டி போட்ட மாதிரி. கேது என்பது கயிறு, கர்மா. இந்த கர்மாவை தீர்மானிப்பவர் தான் கேது. அந்த கேது பகவான் என்ன சொல்ல வர்றாருங்கிறத நல்லா கவனமாக பாருங்க. கேது பகவான் சொல்ல வருவது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்மாவை தீர்மானிக்கிற ஒரு கணக்கு பிள்ளை தான் அவர். அதுக்கு தான் அவரை வந்து நம்முடைய கர்மாவை எழுதுகிறார். சித்திரகுப்தன் தான் அவருடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட கணக்கு பிள்ளையா இருக்கக்கூடிய கர்மா கேதுவோட சாரத்தில் நீங்கள் இருக்கிறனால உங்களை அப்படியே கட்டி இறுக்கி போட்டது மாதிரி இருக்கு. பயப்படாதீங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இனி வரக்கூடிய காலங்களில் பாதிப்புகள் பெருசாக உங்களுக்கு வராது. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் சனிக்கிழமை தோறும், சனிக்கிழமை காலையில் 6 to 7 மணிக்குள்ள பச்சரிசி வெல்லம் கலந்து ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மரங்களையெல்லாம் சுற்றி போட்டுட்டு பிள்ளையாருக்கு ஒரு சருதங்க உடச்சிட்டு வாங்க. கண்டினியூவாக ஒரு 8 வாரம் பண்ணுங்கய்யா, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இனி வரும் காலம் கண்டிப்பாகவே நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. மகராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா மகராசியை பொறுத்தவரை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அது ரமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இந்த மகரம் அப்படிங்கிற ராசி என்பது பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பெரிய பேர் அடையணும்னா அது 35 வயசுக்கு மேலே வரணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம். மகர ராசியில் மகர லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்கள வித்து வாங்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நிறைய வீடியோஸ் கூட முன்னாடியே போட்டிருக்கேன், அது மக்களை போய் சேர்ந்துருக்கு. இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக குழந்தைகளை அல்லது யாராக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அவர்களை கோவிலில் வித்து வாங்கிட்டோம் அப்படின்னா சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிரத்தையாக இருக்கும். பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சியும் அந்தஸ்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் அதை பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். மகர ராசியில் பிறந்தவங்க அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ